எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி கொஞ்சம் காலையில் நேரமாகவே எழுந்தாச்சுங்க. ஏன்னா விகாஸ் தம்பிக்கு ஸ்கூல் இருக்குது. சனிக்கிழமை தான் இருந்தாலும் ஸ்கூல் இருக்குது. அதனால் நேரமாகவே எழுந்தாச்சு. காலையில் எழுந்ததும் இந்த சூரியனையும் எங்கள் தோட்டத்தையும் ஒன்றா சேர்ந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து விகாஸுக்கு என்ன கொடுத்து வரேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டலான்னு இருக்கேன். ஏன்னா காலையில் அவன் லஞ்சு எடுத்துகிட்டு போகல, ம சாட்டர்டே இல்லைங்களா, அதனால் வந்து இன்னைக்கு சகானாக்கு இன்னைக்கு ஸ்கூல் இல்லைங்களா, அதனால் கொடுத்து விட முடியல. சரி நானே கொடுத்து விட்டுறேன்டா என்ன இருக்கட்ட அப்படின்ட்டேன். இன்னைக்கு வந்து பீக்கங்காய் பஜ்ஜி தான் கடைஞ்சிருக்கிறேன். கடைசல் பண்ணுவாங்கல்ல பீக்கங்காயை, ரெண்டு தக்காளி போட்டு நல்லா புளி போட்டு அப்படியே சூப்பராக கடைஞ்சிருக்கிறேன். நல்லா பீக்கங்காயை கடைசல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ரெண்டு பொரியல் செஞ்சுருக்கேன். சரி அதனால தான் நான் மத்தியானம் லஞ்ச் அவனுக்கு கொடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு. வெண்டைக்காய் பொரியல், நம்ம தோட்டத்து வெண்டைக்காயை பறித்து பொரியல் பண்ணியாச்சு. அதே போல் நம்ம தோட்டத்து சுரக்காயை பறித்து அதுவும் பொரியல் பண்ணிட்டேன். அதனால தான் சரி நம்ம பொரியல் ரெண்டு மூணு ஐட்டம் செய்யறதுனால நாம் வீட்டில் லஞ்சு செஞ்சே கொடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு இன்னைக்கு வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸு ஒரு மூணு காய் ஐயா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுதான் டெய்லிக்கும் அவனுக்கு வந்து ஜூஸ் கொடுத்துட்ருக்குறேன். ஆனால் கட் பண்ணி சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குதுங்க. வினிசா பொண்ணு வந்திருக்கிறா, சரி அவளுக்கு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து ஃப்ரூட் சாலட் மாதிரி இந்த ஆப்பிள் அப்புறம் ஆரஞ்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கட் பண்ணி கொடுத்தோமா சூப்பராக இருக்கும். விகாஸ் தம்பிக்கு நீ ஞாயிற்றுக்கிழமையும் ஸ்கூலுன்ட்டாங்க. இனி என்ன பண்ணுவானே தெரியல, ஒரே வருத்தமாக இருக்குது. இனிமேல் ஞாயிற்றுக்கிழமையும் லீவு கிடையாது அப்படின்ட்டாங்க. ஆனாலும் இந்த அளவுக்குலாம் வந்து நான்லாம் ச பத்தாவது கிளாஸ் இந்த அளவுக்குலாம் யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த ஸ்கூலுங்களில் ஏன் தான் இப்படி போட்டு பசங்களை படுத்துகிறாங்களோ தெரியல போங்க. ஒரு ரெண்டு மூணு சாக்லேட் வைக்கலாம், சாயந்தரமாக வரும்போது சாப்பிடட்டும், அவ்வளோதான். ம் இந்த தம்பி அவன் பேக்கை துவைக்கிறதுக்கே டைம் கிடைக்கல, அதனால இன்னைக்கு பேக்கை துவைக்கலான்னு போட்டுட்டேன். அதனால தான் இந்த பேகு இதுலேயே எடுத்துகிட்டு போய் கொடுத்துரு, சரியா? அவ்வளோதாங்க. அவனுக்கு செய்யறதுனால இன்னைக்கு கொஞ்சம் நேரமாகவே செஞ்சாச்சு எல்லா சாப்பாடும். ஓகே, இதுக்கப்புறம் இன்னைக்கு தோட்டத்து வேலையை பார்க்க வேண்டியதுதான், சரிங்களா? ஓகே, நம்மளுடைய மஞ்சள் பேக்கிங் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
மஞ்சள் பேக்கிங் நடந்துட்டு இருக்குங்க. அயனார் வெயிட் போட போட அதை வந்து பேக் பண்ணுறாரு. ஆனால் இந்த ஏதோ ஒரு படத்தில் தனுஷ் வந்து ஒரு வேலை பார்க்கும்போது பட்டர்ஸ்க்கு ஒரு ஃபேனு, தலைக்கு ஒரு ஃபேன் வச்சுக்குவாரு பாருங்க. அது மாதிரி இவருக்கு ஒரு வேலை வச்சா இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஃபேனு, இது வந்து கீழே பட்டர்ஸ்க்கு போகுது இந்த ஃபேனு. அடுத்த ஃபேனு மேலே மேலே அடிக்கிற ஃபேனு கீழே மே தலைக்கு அடிக்கிறதுக்கு. எப்படி ரெண்டு ஃபேன் வச்சுக்கிட்டு இவர் பண்ணுற இந்த பேக்கிங்க்கு இப்படி ரெண்டு ஃபேன் வச்சுட்டு வச்சுட்டு வேலை செஞ்சால் எப்படி கட்டுப்படி ஆகும்? உங்களை தான் கேட்குறேன், எப்படி கட்டுப்படி ஆகும்?
ஆ
இப்படிதான் அடியில் ஒரு ஃபேனு மேலே ஒரு ஃபேன் வைப்பாங்களா? அது
அப்படிதான் வைப்பாங்க.
ஆ எதுக்கு இப்படி ஃபேன் வச்சுக்கிறீங்க?
ஏன்னா
ஆ
கொ- கொசு கடிக்கும்ல.
கொசு கடிக்குதா?
சங்கத்துக்கு சாப்பாடு முக்கியமா சங்கம் முக்கியமா? சாப்பிடணும்ல, பசிக்கும்லங்கிற மாதிரி கொசு கடிக்கும்ல.
கொசு கடிக்குதுன்னு இந்த இத்த ஒரு ஃபேனை எடுத்துட்டு வந்து ஏதாவது தானியம் பண்ணமா புடைக்கிறதுக்காக இந்த மிஷின் வச்சிருக்கிறோம் ஃபேனை. இதை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு ஆட்டம் கட்டிட்டு இப்போ இதை பேக் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னத்த சொல்ல, எப்படியோ ஒன்று வேலை நடந்தா சரி.
ம் ஃபேனை போட்டு.
ஆ நிர்மலா, என்ன பண்ணுறோம் சர்வீஸு? இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து க கேரட் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். கேரட்டை சீவிட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதை இந்த கோதுமை மாவில் போட்டு நல்லா உப்பு கொஞ்சம் போட்டு பிணைஞ்சு எடுத்துக்க வேண்டியது தாங்க. இப்போ இந்த வேலையை செஞ்சுட்டு காட்டுறேன். உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன் நான், வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கேரட்டுங்க நல்லா ஜூஸ் ஆட்டம் அரைச்சி வந்துருச்சு. அப்படியே கேரட் ஜூஸ் அப்படியே உள்ளே ஊற்றி நம்ம இப்போ சப்பாத்தி மாவு பிணையிறதை பிணைஞ்சிக்க வேண்டியதுதான். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா எதுவும் கிடையாது. மாவு மட்டும் பிணைஞ்சிட்டு நான் காட்டுறேன். பிணைஞ்ச மாவை வந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் வந்து கேரட் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி கொஞ்சமாக மாவுக்கு பிணைஞ்சிருந்தோமா கலர் இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க் கலராக வந்திருக்கும். நான் அவசரப்பட்டு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேங்க. அதனால் வந்து மாவு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு கலக்க வேண்டியதாக போயிடுச்சு, பிணைய வேண்டியதாக போயிடுச்சு. அதனால தான் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் நல்லா நல்லா ஆரஞ்சு கலராகவே இருந்துச்சு. அப்படின்னா நம்ம வந்து கேரட் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ப அரைச்சி ஊற்றி பிணைஞ்சதுமா நல்லா கலராக கிடச்சிருக்கோம். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்குங்க, சரிங்களா? இப்போ இதை வந்து பிடிச்சி வச்ச உருண்டைகளை வேக வச்சிடணும். நல்லா நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு கொழுக்கட்டை, கேரட் கொழுக்கட்டை. நல்லா ஆவியில் வேகட்டும்.
அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் ஒன்றே ஒன்று நான் பண்ண மிஸ்டேக்கு, கேரட் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு கெட்டியாக அரைச்சி இது கூட பிணைஞ்சிருக்கணும். அது ஒன்று தான் மிஸ்டேக்கு. அப்படி மட்டும் பண்ணிங்கன்னா நல்லா டார்க் ஆரஞ்சாக இருந்திருக்கும். அது மட்டும் அது மாதிரி மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க. இப்போ ஒரே ஒரு தாளிப்பு, கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அவ்வளோதாங்க. இது மட்டும் போட்டு தாளிச்சிடலாம் நல்லா. அடுத்ததாக கொஞ்சமாக திருகுன தேங்காய், அதையும் அப்படியே வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த உருண்டைகளை இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கிளறி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக உப்பு வேணால் போட்டுக்கலாங்க, அது நம்மளோட விருப்பம்தான். ஏன்னா அந்த தாளிப்புக்கு உப்பு வேணும்னு தேவைப்பட்டால் போட்டுக்க, இல்லாட்டினா விட்டுருங்க. ஓகேங்க, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம விகாஸ் தம்பிக்கு கொஞ்சமாக போட்டு கொடுத்துடலாம். இந்த திருகுன தேங்காயோட இந்த சப்பாத்தி மாவு இருக்கு இல்லைங்களா, கோதுமை மாவோட இது சாப்பிட்றதுக்கு உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வித்தியாசமான ஸ்நாக்ஸ், அவ்வளோதான். டெய்லி ஒரே மாதிரி சாப்பிடாம ஒரு நாளைக்கு வித்தியாசமாக சாப்பிட்டு பார்க்கலாமே. ஓகே, இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் வந்து பூத்திருக்கிற பூக்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி சைடு வெற்றிலை கொடி வச்சுருந்தேங்க. அது பாட்டுக்கு மானாவாரியாக இங்கே பாருங்க, அப்படியே கொடி படர்ந்து போயிட்டுருக்கு. இலை போட்டு சோறு சாப்பிட்லாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு இலை வந்து நல்ல பெரிய இலையா அப்படியே படர்ந்து போயிட்டே இருக்குது. அதுக்கு இடம் கிடைச்ச பக்கமெல்லாம் சேர்ந்து போயிட்டே இருக்குது. நான் பந்தல் தான் போட்டு விட்டேன், ஆனால் பந்தல்ல ஏறாம அது பாட்டுக்கு அது ஒரு பக்கமாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து எங்கள் தோட்டத்தில் புதுசாக ஒரு பூ பூத்துருக்குது. அந்த பூவை உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு இருங்க போய் பார்க்கலாம். இந்த பூ தான் அது. நம்ம சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பூ தான் இது. இந்த காம்பவுண்டுக்கு ஒட்டி வச்சேன் நான், அப்படியே அந்த காம்பவுண்டு பக்கம் அந்தாண்ட இருந்து பூ பறிச்சிக்கிற மாதிரி. இப்போ பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி ஒரு நாலு பூ அஞ்சு பூ பூக்குது. காலையில் வெள்ளை கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் லைட்டாக பிங்க் கலரில் மாறுது, அப்புறம் அப்படியே டார்க்கு ரெட்டாக மாறிடுது. அப்படியே மூணு கலரில் பூக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ஒரு பூ கொண்டு போய் சாமிக்கு வச்சா போதும், அப்படியே சா ஃபோட்டோவே அப்படி நிறைஞ்சு போயிடுது. அந்த அளவுக்கு நல்லா பெரிய பூவாக பூத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இது ரொம்ப நாளாக வைக்கணும் வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் கொழுந்தனார் வீட்டு காட்டில் தான் இருந்துச்சு இந்த செடி. அவங்க கிட்டேருந்து ஒரு குச்சி ஒடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் பதியம் போட்டு அதுக்கப்புறம் இப்போ வச்சாச்சு. வச்சு இப்போ எங்கள் வீட்டில் பூவும் பூத்துருச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. பூனாலே எப்பவுமே ஒரு அழகு தான் பார்த்தீங்களா? சூப்பர்.
ஓகே, புதுசாக பூத்த பூவாக காட்டியாச்சு. இதுக்கப்புறம் போகலாம். நம்ம ஸ்டார் புருட்டு நிறைய பூ பூத்துருக்குது. எவ்வளோ காய் வைக்க போகுதுன்னு தான் தெரில. நிறைய காயும் வச்சிருக்குது. அது காயும் தெரியல எனக்கு, இலையும் தெரியல, எல்லாம் ஒரே மாதிரியே காய்ச்சிருக்குது. நிறைய பூ வச்சிருக்குது இந்த ட்ரிப்பு. இதில் காய்ச்சி நெல்லிக்காய் எல்லாமே கொட்டி போச்சுங்க. புதுசாக காய்க்குவோம், காய்ச்சிச்சு அப்படியே கருவி கருவி கொட்டிருச்சு. இங்கே பாருங்க, இது மாதிரி கருகுது, அப்படி கொட்டுதுதா, இது மாதிரி கருகி கருகி கொட்டுது. நெல்லிக்காய் இந்த மரத்தில் பெருசே ஆகலை, சின்னதாக தான் இருக்குது. ஆனால் அப்படியே கொட்டி போயிடுது. சின்ன சைஸாக தான் இருக்குது, இதுக்கு மேலே பெருசே ஆகிறதில்ல. பாருங்க, காய் நிறக்க இருக்குது, ஆனால் வந்து காய் நல்லா பெருசாக ஆகலை. பாதி காய் கொட்டிருச்சு இதில் இந்த மரத்துல இருந்து. சரி, ஓகே. இப்போ வச்ச இங்கே வச்ச செம்பருத்தி பூச்செடி எல்லாமே இப்போ தான் பாருங்க இவ்வளோ பெரிய செடியாக வந்திருக்குது. நடுகாண்ட வச்சது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிக்குது. போலாமா?
இப்போ நைட்டு வந்து டின்னருக்கு என்னன்னாக்கா ஒயிட் ரைஸும் முட்டை குழம்பும் தான் வைக்க போகிறேன். ஏன்னா முட்டை குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு வந்து கூட சப்போர்ட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆள் இல்லாதனால முட்டை குழம்பே செய்யவே இல்லை. உங்களுக்கே தெரியும், விகாஸ் பையனும் முட்டை குழம்பு சாப்பிட மாட்டான், எங்கள் வீட்டுக்காரும் முட்டை சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் எப்படி நான் முட்டை குழம்பு வைக்கிறது? அதனால இன்னைக்கு எனக்கு ஒரு பேரா வந்து வினிஷா வந்திருக்கிறா. அதனால நானும் வினிஷா முட்டை குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். அப்பாவையும் மகனையும் ஆளுக்கு ஒரு பக்கம் துரத்தி விட்டாச்சு. மகன் வந்து என் தம்பி வீட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு போயிட்டான் விகாஸ். அவரு நான் கடையில சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி போயிட்டாரு. இன்னைக்கு நம்ம முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல ஒரு வானல்ல கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் வச்சிருக்கேன், எல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இங்க பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். கூட கருவேப்பிலையும் போட்டு விட்டுலாம். இப்போ தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பெரிய தக்காளியா இருக்கும், ரெண்டு போட்டுக்கிட்டேன். சின்னதாக இருந்தால் மூணு போட்டுக்கோங்க.
முதல்ல ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாங்க. இஞ்சி கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் எடுத்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கூட ஒரு பத்து வந்து சின்ன வெங்காயம், உரிச்ச சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கசகசா, அவ்வளோதான். இப்போ இதை மட்டும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்திடலாம். அதை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இது வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரைச்சி வச்சதையே ஊற்ற போகிறோம். நம்ம இன்னும் மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் தேங்காயை ஊற்றணும். இப்போ தேங்காய் கொஞ்சம் அரைக்கணும். இது நல்லா வதங்கட்டும், அதுக்குள்ளே நம்ம தேங்காய் ஊற்றி அரைச்சிக்கலாம். ஓகேவா?
என்ன அரைக்க போகிறேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் முந்திரி போட்டிருக்கேன், கசகசா கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ரெண்டும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன். இதை வந்து சேர்த்திக்கலாம் நம்ம மிக்சியில்.
கொஞ்ச நேரம்னா எவ்வளோ நேரம் ஊறும்?
ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். இல்லை நீங்கள் சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா டக்குன்னு ஊறிடும். சரிங்களா? இப்போ கொஞ்சம் தேங்காய், நமக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அவ்வளோ தேங்காய் சேர்த்திக்கலாம்.
ம்.
நாங்கள் என்ன நாலே முட்டை மட்டும் போட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி போட்டேன். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். இதை
என்ன பதத்துக்கு அரைக்கணும்?
நைஸாக அரைச்சா போதும் வினிஷா.
இல்ல நீங்க சொல்லுவீங்களே கொர கொரன்னு அது அந்த மாதிரி.
ஆ குழம்புக்கெல்லாம் கொர கொரன்னு அரைக்கக்கூடாது வினிஷா. அது அவங்க வீடியோ பார்க்குறவங்களும் சமைச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தான் தெரியும்.
புதுசா இருக்கிறவங்க தான் பாப்பாங்க என்ன மாதிரி.
ஓ, ஒன்று மாதிரி புதுசாக வேணா சொல்லலாம். கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, நைஸாக அரைக்கணும்.
ம்.
இதுதான் நைஸாக அரைக்கிறதுங்கிறது.
கொஞ்சம் தண்ணி ஊத்துனீங்க, நான் பார்த்தேன்.
கொஞ்சம் ஆமாம், தேங்காயை கல்லாட்டமாக வச்சுக்கூடாதுல்ல, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றுவேன் குழம்புக்கு ஊற்றும் போது.
ம்.
சரியா? இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இது வதங்கினதுக்கப்புறம் இப்போ இது எப்படி தட்டணும்னு கேட்டீங்களா, இப்படி வச்சு தட்டணும்.
ம்.
இப்படி தட்டினாதான் அந்த கரண்டி தட்டாமல் வரும். நானே கரண்டி த டொக்கு டொக்குன்னு அதில் தட்டி போடுவேன். மஞ்சத்தூள், சரியா?
ம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள், இது மிளகாய் தூள்.
ம்.
நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம். அதனால அதை மனசுல வச்சுட்டு காரம் கரெக்டாக போடணும், கம்மியாக போடணும்.
ஆ, காரம் கம்மியா போட்டோம்.
அதை தெரியாமல் எச்சா போட்டோமா அப்புறம் வாயிலே வைக்க முடியாது.
இது கரம் மசாலாவா?
இது வந்து கொத்தமல்லி தூள்.
கொத்தமல்லி தூள்.
ஆமாம்,
எல்லாம் ஒரே கலராக தான் இருக்கு.
அது எப்படி கலராக இருக்கும்? அது ரெட்டாக இருக்கும், இது கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும். கை எடுத்துக்கோ.
இல்லை, இது க்ரீனாக இருக்கு. இது க்ரீனாக இருக்கு.
ம், அது க்ரீனாக இருக்குதா?
இது வந்து ரெட்.
உன் ஊரில் அப்படித்தான் சொல்லிட்டு இருந்தாங்களா உனக்கு?
it's ஆலிவ் கிரீன் அம்மா.
இது வந்து சீரகப்பொடி, ஓகேவா?
ம்.
கொஞ்சம் சீரகப்பொடி.
நான் லேபிள் எடுத்து ஒட்டிக்குவேன். ஒரு ஒரு டைம் லேபிள் ஒட்டிட்டு அடுத்த டைம் கடையிலேருந்து வாங்கிட்டு வரதுலயே லே பேர் இருக்கும்ல, அது அந்த லேபிள்ல இருக்கிற டப்பால தூக்கி கொட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ
அப்ப மிஸ் ஆகாது, மிஸ் மேட்ச் ஆகாது.
ஆ அப்போ அந்த டப்பா எப்போ கழுவுவ?
டப்பா உள்ளார தானே கழுவுறோம், வெளியில தானே லேபிள் ஒட்டுறோம்.
டப்பா டப்பா வெளியே தண்ணிப்படாதா கழுவுனா?
நாங்க வந்து லேபிள் வந்து இந்த இது அடிப்பாங்கல்ல, ஆமா, அந்த மாதிரி பண்ணிப்போம்.
மார்க்கரு.
Permanent marker.
ஓ, என்ன ஒரு புத்திசாலித்தனம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது
இது வரேன்,
எங்க அம்மா குக்கிங்கே வெறுக்கிற அளவுக்கு நான் குக்கிங்ல டவுட் கேட்பேன்.
டவுட் கேட்குறா.
ஆமா.
கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சா? இப்போ கொதிக்குது. முதல்ல அப்படிதான் வினிசா வரும், அப்புறம் சரியா போயிடும். என்ன இது நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். ஓகே,
ம்.
நம்ம கோழி வந்து சூப்பராக முட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க. எப்படி இதில் நம்ம எடுத்து முட்டையை போட்டு வச்சிடலாம். முட்டையை எடுத்து வச்சிட வேண்டியதுதான்,
எத்தனை முட்டை? நாலு முட்டை.
போதும். நைட் டைம்ல நம்ம நிறைய முட்டை சாப்பிட்டோமா அவ்வளோதான். இப்போ தேங்காய் ஊற்றுறேன்.
அவ்வளோதான். தேங்காய் ஊற்றி கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி உள்ளே நல்லா கொதிக்க வச்சிடலாம்.
ரொம்ப கொல கொலன்னு வேணாம், செமி கிரேவியாவே இருக்கட்டும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆமாம், சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு.
ம்.
ம் ஓகே, நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ஆனா நானும் அம்மாவும் தான் வந்துட்டு முட்டை பிரியர்கள்.
கண்ணு நம்ம நம்ம உப்பு போட்டுமா?
போடல.
அடி கடவுளை, உப்பு போடவே இல்லடி. தக்காளி வெங்காயம் மிளகாத்தூள்லாம் போட்டோம்ல, அப்பயும் உப்பு போட்டுருக்கணும்.
ஆமா.
பார், உங்ககிட்ட நியாயம் பேசிட்டே உப்பு போட்டா போடாம விட்டேன். உப்பு போட்டு நல்ல வேலை இப்பயாவது போ.
இது இது என்ன தெரியுமா? இதுக்கு பேர் வந்து என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா? உப்பு போடாதது நீங்க. அது என்ன என்ன சொல்றீங்க?
உங்ககிட்ட பேசிக்கிட்டே மறந்துட்டேன்னு சொல்றேன்.
ம்.
அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் குழம்பா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ உடச்சி ஊற்றிடுறேன். சின்ன கண்டே ஊற்றிடலாமா? புது முட்டையாக இருக்கிறதுனால நான் அப்படியே ஊற்றுறேன். ஆனால் கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து முட்டையை ஒரு ஒரு கப்பில் உடச்சி ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஊற்றிக்கங்க. ஏன்னா ஏதாவது கெட்ட முட்டையாக இருந்துச்சுன்னா வச்ச குழம்பே வீணாக போயிடும்.
ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா?
ம்
நைட்டு ஒரு மணிக்கு வந்து பிரெட் எல்லாம் இருந்துச்சா, நான் கூட வேணான்னு சொல்லிட்டு போனேன்ல அன்னைக்கு சாப்பிட.
ம் ம் ஆமாம் ஆமாம், ப்ரெட்டை போட்டு வீண் பண்ணி வச்சுட்டு போயிருந்தியா அடுத்த நாள் காலை.
பிரெட் எல்லாம் இருந்ததா? ஏன்னு சொல்றேன் கேளுங்க.
ஆ
எல்லாம் கட் வெங்காயம் கட் பண்ணி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பிரெட்டு கூட நெய் ஊத்தி எல்லாம் பண்ணி பிரெட்டை போட்டு வறுத்துட்டேன்.
அவ்வளோதான். ம்
வறுத்துட்டு கடைசியா முட்டையை உடச்சு ஊத்தலான்னு முட்டையை உடைச்சு ஊத்துனா உள்ளார கரு இது ரெட்டா இருக்கு.
ம் மூடி வச்சிடலாம் இப்படி கொஞ்ச நேரம்.
இப்ப கஷ்டமாயிடுச்சு. ம்.
அவ்வளோதான், வேகட்டும். நம்ம கொஞ்ச நேரத்தில் குழம்பு ரெடி ஆயிரும்.
அப்புறம் கஷ்டமாயிடுச்சா, மொத்த இதையும் வச்சுட்டு மறுபடியும் செய்ய சலுப்பா இருந்துச்சுன்னு போய் வயிறு வயிற்றுலயே படுத்துட்டேன்.
ஓகே. ம் அதான் கோபம் எல்லாத்தையும் அழிச்சிரும். இதுல இருந்து தெரிஞ்சுக்கோ.
எனக்கு கோவம்லாம் இல்லை, எனக்கு பிடிக்காத சாப்பாடு வச்சிருந்தீங்க, நான் சாப்பிடலன்னு சொல்லிட்டு நான் சண்டை போடாம சாப்பிடல மட்டும் தான் சொன்னேன்.
அவ்வளோதாங்க, முட்டை சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இன்னும் சாதம் வேகலை, சாதம் வேகட்டும், அதுக்கப்புறமேட்டு தான் சாப்பிடணும். இப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஓகே, அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாதான் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வினிஷா, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே சுட சுட சாதமும் அந்த குழம்பும் சாப்பிட்றது இருக்குதே, நினைக்கும் போதே வாயில எச்சி வருது. ஆறட்டும், சாப்பிட்டுட்டு சொல்லுவியா? ஆ ஓகே.
ம்.
நாங்கள் பாக்கியலட்சுமி ஓடிட்டுருக்கு, இதை எடுத்துகிட்டு போய் பாக்கியலட்சுமி பார்த்துக்கிட்டே போய் சாப்பிட போகிறோம். போலாமா?
போலாம்.
வா போலாமா வினிஷா?
போலாம்.
விகாஸோட ட்ரெஸ்ஸு.
அல்ல, ஓவர் Size T-shirt.
ஓஹோ, அதுக்கு தான் இது எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்னியா வினிசா?
இல்ல, நான் ஹாஸ்டல்ல எல்லா ட்ரெஸ்ஸும் மாட்டினதுனால இங்க வந்து என்கிட்ட பேண்ட் மட்டும் தான் இருந்தது.
ஆ. ம்.
இது வர்ஷா ஷூ, இது விகாஸோட டாப்பு.
ஆ.
முடிஞ்சது.
சரி, ஓகே. ஆ, இப்போ எல்லாமே அங்கே சேலம் கிளம்பியாச்சு. ஆ. பிள்ளைங்க வந்தாவே வந்து சேலம் பர்ச்சேஸ் தான். ஏன் வினிஷா?
எங்க அப்பாவோடைய பேக்கெட் டெலிவரியில கொடுத்துட்டு தான் போவோம்.
விகாஸை வண்டி எடுக்க சொன்னாங்க, அவனுக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு. எடுத்துட்டான்.
சேலத்தில் நாங்கள் முதல்ல போன இடம் பேண்டலூம் தாங்க. ஏன்னா விகாஸ்க்கு வந்து செப்டம்பர் மூணாம் தேதி பர்த்டே வரப்போகுது. அதுக்கு தான் போன ட்ரிப்பே நாங்கள் ட்ரெஸ் எடுத்தோம். ஆனால் வந்து பேண்ட் எடுக்காமல் வந்துட்டோம், ஷர்ட்டுங்க மட்டும்தான் எடுத்திருந்தோம். அதனால் இந்த ட்ரிப்பு வந்து பேண்ட் எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் பேண்டலூமுக்கு போயிருந்தோம். அவனுக்கு என்னமோ தெரியலிங்க, இந்த பேண்டலூமில் எடுத்தால் மட்டும்தான் அவனுக்கு பிடிக்குது. நான் கூட ட்ரெண்ட்ஸுக்கு போகலான்டா அப்படின்னேன். இல்லை இல்லை நான் பேண்டலூமுக்கே தான் போவேன் அப்படின்னு ஒரே ராவடி பண்ணான். சரின்ட்டு தான் பேண்டலூமுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு ட்ராயர் எடுத்துக்கடா, ஏன்னா ஹைட் ஆகிட்டானுங்களா, இருக்கிற ட்ராயரெல்லாம் ரொம்ப தொடையை பிடிச்ச மாதிரி பக்கம் பக்கமாக கிட்ட கிட்ட இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அதுக்காகவே ரெண்டு ட்ராயர் எடுத்து கொடுத்தேன். இந்த ட்ராயருங்களே ஒரு ட்ராயர் எட்நூறுபா வந்துச்சு. எட்நூறுபாயோ தொள்ளாயிரரூபான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு எங்கள் அப்பா வந்து பேண்ட்டுங்க எடுத்துக்கோன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேண்ட் எடுத்துக்கிட்டான். இதுங்களே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டு வருது ஒரு பேண்ட்டே வந்து. சரி, கொஞ்சம் நல்லதாக எடுத்தால் தான் அவனுக்கு வந்து ஒர்த்தாக இருக்குது, கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. அதுக்காகவே கொஞ்சம் நல்ல பேண்ட்டாகவே எடுத்துக்கிட்டான். போனதுக்கு வந்து ஒரு ஷர்ட்டும் கூட சேர்த்து எடுத்துக்கிட்டார் ஐயா. அவங்க அப்பாவும் பார்த்தாரு, நாமளும் பேண்ட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஃபஸ்ட்டெல்லாம் பேண்ட்டு தாங்க போட்டிருந்தாரு. இப்போ கொஞ்ச நாளாக தான் வந்து வேஷ்டி கட்ட ஆரம்பித்தார். அப்புறம் அதுவே நல்லா இருக்குது அப்படின்ட்டு அப்படியே வேஷ்டி கட்டவே ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ கொஞ்சம் ட்ரிப்பு வெளில போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால அதுக்கு பேண்ட்டு போடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஐடியா பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம வினிசா பொண்ணு வந்து ட்ரெஸ் எடுத்தா. ஏன்னாக்கா அவள் வந்து டெல்லி ட்ரிப்பு போகிறாங்க, காலேஜில் கூட்டிகிட்டு போகிறாங்க அவளை. அதனால் வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறேம்மா, பேண்ட்டுக்கு வந்து மேலே டாப்பு போடுற மாதிரி நான் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தா. சரி, அதுக்காகவே அவளையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவள் கொஞ்சம் கலெக்ஷன் எடுத்திருந்தா. வெறும் டாப் மட்டும் தான் எடுத்து எடுத்து பார்த்தா. இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன், ஏன் நமக்கு ஏதாவது செட் ஆகுமா அப்படின்ட்டு. நான் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எப்போவுமே வந்து சுடிதாரே போட மாட்டேன். ஏன்னா வந்து சாரியே தான் எப்போவுமே கட்டுவேன். எங்கேயாவது வெளியில் ட்ரிப்பு போனோமா மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி சுடிதாருங்க போடுவேன். அதனால் நான் சுடிதார் எடுத்து வச்சேனாக்கா எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லுவாளுங்க ரெண்டு பேருமே. ஆனால் எடுத்து வச்சாக்கா அடுத்து வந்து அவளுங்க தூக்கிட்டு போயிடுவாளுங்க. அதுக்காகவே வந்து என்னை சுடிதார் எடுக்க சொல்லுவாளுங்க. அதுக்குள்ளே வினிஷா பொண்ணு ஒரு அஞ்சாறு டாப்புங்களை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிட்டா. போய் நான் ட்ரையல் ரூமில் போட்டு வரேம்மா, நீ வந்து உட்காந்துக்கோ, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து பாரு எது நல்லா இருக்குதுன்னு சொல்லி கேட்டா. சரி வா போகலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி எடுத்துக்கிட்டு ட்ரையல் ரூமுக்கு போனோம் நாங்கள்.
ஜீனு கூட போட்டுக்கலாமா?
ஜீனுக்கு போடுற மாதிரி.
கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் tops.
ம்
White colour black கலர்லயும் நல்லா இருக்கும்.
ம் அழகாக தான் இருக்கு, எடுத்துக்கோ அதை.
எடுத்த ட்ரெஸ்ஸுங்க ஒவ்வொன்றையும் போட்டு வந்து போட்டு வந்து எப்படிமா இருக்குது எப்படிமா இருக்குன்னு சொல்லி ஒன்று ஒன்றா காட்டினா எல்லாமே அவளுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவளுக்கு வந்து ஒரு ரெண்டு செட்டு தான் பிடிச்சிருந்துச்சி அதை போட்டுட்டு வந்து காட்டினதுலேயே. அதனால் ஒரு ரெண்டு டாப் மட்டும் எடுத்துக்கிட்டா.
இது நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்குது.
அவ்வளோதாங்க, பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஐபேக்கோ தாங்க வந்திருந்தோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து சாப்பிட்டு. நாங்கள் ஒரு மூணு மாதம் அளவாக அவங்க வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா சொல்லிட்டு கடையை வர மூடி வச்சுருந்தாங்க. அதனால் கடை ஓப்பனில் இல்லாதனால கடைக்கே போகல, ஐஸ்கிரீமே சாப்பிடல நாங்கள். அதனால் ரெண்டு பேருமே எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்னு ஒரே ராவடி. சரி ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா உட்காந்துக்கிட்டாரு. நமக்கெல்லாம் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீமை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஆனால் அங்கே போனால் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குங்க. அதுவும் அந்த ஐஸ்கிரீமுக்குள்ளார எதை எதையோ போட்டு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் சொல்லவும் தெரியாது, வாயிலையும் நுழையாது நமக்கு. சரி நீங்கள் எதையோ ஒன்று எனக்கு ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த கேக்கெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து நின்றுக்கிட்டேன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு. கேக்குங்களும் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. கேக்கு மட்டும் இல்லை, சாக்லேட்டும் வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்த செப்டம்பர் மாதம் ஃபுல்லாகவே எங்களுக்கு பர்த்டே வருதுங்களா, அதனால் சரி யாருக்கு என்ன கேக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்குங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் நானும் விகாசும். வினுஷாவும் அவங்க அப்பாவும் தான் வந்து எங்கள் நாலு பேர்த்துக்குமே வந்து ஐஸ்கிரீம் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுக்குள்ளே போடுறது எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால வினுஷாவே எல்லாருக்குமே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தா.
உனக்கு என்ன? காருக்கே போயிடலாமா? சாப்பிட்டுக்கிட்டே போயிடலாம்.
ஆமாங்க.
அவ்வளோதாங்க, இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.